இப்போ கிளாத்தில் எப்படி மார்க் போட்டு கட் பண்ணுறதுங்கிறத காட்டுறோங்க. காடா துணி நம்ம வெட்டி வச்சுருக்கோம். ஒரு சின்ன பீஸு, ரெண்டு ஃபோல்டு ஒரே அளவு இருக்கா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ஹைட் பார்த்துக்கோங்க, நம்ம ஹைட்டுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். 22 + 2 இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கோம். 24 இருக்குது, கரெக்டான ஹைட் இருக்குது, நமக்கு தேவையான ஹைட்டு. அகலம் வந்து 20 சொல்லியிருக்கிறோம். இதில் 1 இன்ச் சேர்த்தே இருக்குது. 10 வரணும், நாலாக மடிச்சிருக்கிறதுனால 10 இன்ச்சு வரணும். இதில் 1 இன்ச் சேர்த்துருக்கு, இதுவும் ஓகே. இப்போ இதில் நம்ம மார்க் போடுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், டோட்டல் ஷோல்டர். டோட்டல் ஷோல்டர் வந்து 5.5, 5.5க்கு இங்கே ஒரு மார்க்கு. இந்த டேப்பை எடுக்க வேண்டாம், எடுக்காமல் 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு ஒரு மார்க் போடுங்க. நீங்கள் 5.5 எடுக்கும்போது 5.5 இன்ச்சு வந்து நம்ம விரல்கிட்ட இந்த நம்ம சைடில் இருக்கும். இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும். 5.5 இன்ச்சு. இந்த டேப் எங்கே வருதோ இங்கே நம்ம மார்க்கை போட்டுடணும். அந்த டேப்பை எடுக்காமல் அங்கேருந்து 1 2 3 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. நல்லா பார்த்து நோட் பண்ணிக்கோங்க இந்த மார்க்கு. நீங்கள் டேப்பை எடுத்துகிட்டு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்கன்னா நெக்கில் போயிடும். 3 இன்ச்சு உங்களுக்கு இங்கே வந்துடும். ஷோல்டர் 2.5 இன்ச்சு தான் வரும். ஷோல்டர் சின்னதானாலும் பரவாயில்ல, நெக்கு அகலமாக போயிடும், விரிஞ்சிடும். அப்போ குழந்தைங்களுக்கு போடும்போது நிற்காது. டோட்டலாக நம்ம 5.5 எடுத்தோங்க இல்லைங்களா, அதில் 3 இன்ச்சு வந்து ஷோல்டரு, இங்கே வந்து 2.5 இன்ச்சு. இங்கே 2.5 இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்கங்க. 2.5 இன்ச்சு. இப்போ கழுத்து, முன் கழுத்து பின் கழுத்து ரெண்டும் ஒரே அளவு தான், தலையோடு போடுறதுனால 4 + 1/2 இன்ச்சு, 4.5. நீங்கள் கோடு போடுறதா இருந்தால் ஸ்கேல் போட்டு வச்சு கோடு போட்டுக்கோங்க. கைக்குழி வந்து 5 + 1/2, 5.5ன்னு சொல்லியிருக்கோம். 5.5க்கு மார்க்கு. இதுதான் இந்த மார்க் நான் சொன்னேன் இல்லைங்களா, 2 மார்க் ஒவ்வொருத்தர் போடுவாங்கன்ட்டு. ப்ளவுஸ்க்கு போட்டால் போதுங்க. இது சின்ன குழந்தைங்க வெஸ்ட்டு தானே, அதனால் இதுக்கு அந்த 2 மார்க்கு தேவையில்ல, ஒரே மார்க்கு போதுமானது.
அவ்வளோதான். இப்போ ஷேப் பண்ணுறதுக்காக இங்கேருந்து பாருங்கள், 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு மேலே போட்டிருக்கேன், 1.5 இன்ச்சு பக்கம் வரும். ஷேப் போடுற மார்க் எப்படிங்கிறத மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கைக்குழி டிராயிங் வருது இல்லைங்களா, அங்கேருந்து டேப் வச்சிங்கன்னா அந்த மார்க்லேருந்து 5 இன்ச்சுக்கு டேப்பு, 5 இன்ச்சு நம்பர் வர இடத்துல ஒரு 1.5 இன்ச்சுக்கு இந்த மார்க்கு, நீங்கள் இது வச்சு போட்டாலும் சரி 1.5 இன்ச்சுக்கு மார்க் போட்டுக்கோங்க. அதில் இருந்து இந்த மார்க்கில் இருந்து நம்ம ஃபஸ்ட்டு கைக்குழிக்கு வளைச்சி கொண்டு போகணும். அதுக்கப்புறம் இந்தாண்ட நமக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அந்த வளைவு அது வரைக்கும் கொண்டு போயிடணும். இதுதாங்க ஷேப்பு. இதில் அவ்வளோதான் இது. இப்போ ஷோல்டர் லைட்டாக நீங்கள் மார்க் போட்டுக்கோங்க. கட் பண்ண ஷோல்டர் இறக்கி போட்டேன். இவ்வளோதாங்க இதில் மார்க்கு. இப்போ நம்ம கட் பண்ணிக்குவோம் cloth. First neck piece cut பண்ணிக்குவோம். கழுத்து பீஸு பாருங்கள். நெக் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டர் நெக் என்னடா ரவுண்டு காட்டுறாங்கன்னு பார்க்காதீங்க. இதில் டிசைன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், அதெல்லாம் நம்மளோட இதுதாங்க. ஸ்டார்டிங் வந்து ஆனால் பேசிக் உங்களுக்கு வந்து டிசைன் போட வராது, அதனால தான் ரவுண்டு ஷேப் காட்டுறது. நீங்கள் ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணி அடிச்சிட்டிங்கன்னா அப்புறமா உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் போட்டுக்கலாம். பா போடலாம், வி போடலாம், என்ன டிசைன் வேணுமோ அடிச்சுட்டு நீங்கள் லேஸ் விற்கும், மெலிசான லேஸ் விற்குது கடையில், ஷாப்பில் போனீங்கன்னா, டைலர் திங்ஸ் விற்கிற ஷாப்புக்கு போனீங்கன்னா அந்த லேஸ் வாங்கி அந்த நெக்குக்கு நம்ம டிசைன் போட்டுக்கலாம். கலர் கலராக இருக்கும். என்னோடய வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். கிளாஸஸை நான் ரெகுலராக போடுறேன். நிறைய நான் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் போடுறேன். இந்த ஷேப் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடம் பிடிச்சி சின்னதாக ஒரு கட்டு எல்லா துணியிலையும் வர மாதிரி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அடிக்கணுமோ இந்த ஷேப் வருது இல்லைங்களா, இந்த எட்ஜு, இந்த இடத்துக்கும் ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இதில் இதை விரித்து காட்டுறேன் நான் உங்களுக்கு.
பாருங்கள், ஃபஸ்ட்டு கழுத்து உருட்டி அடிச்சிட்டோம். அப்புறம் கை ஷோல்டர் அடிச்சுட்டு கை அடிக்கணும் ரெண்டும். அப்புறம் பாடி ஷேப் பண்ணணும். இதை ஷேப் நீங்கள் பண்ணும்போதும் எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன் நான். இப்போ நம்ம இங்கே ஷேப் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதிலிருந்து இன்னும் ஒரு இன்ச்சுக்கு கோடு போட்டு அப்புறம் தான் ஷேப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ட்ரைட்டாக வைக்கக்கூடாது, அப்போ தான் அந்த பாடி ஃபிட்டிங் கிடைக்கும். அதுக்காக தான் இது வந்து கட்டிங் பண்ணிட்டோம். இது கிளாத் இவ்வளோ தூரம் விட்டு தான் நீங்கள் stitching பண்ணணும் தைக்கும்போது. அப்புறம் இந்த இடம் ஒரு கட்டு ஸ்ட்ரைட்டாக இந்த ஷோல்டருக்கு சென்டராக பார்த்து ஒரு கட்டு பிடிங்க. அதே மாதிரி இந்தாண்ட ஷோல்டருக்கு நேராக பார்த்து ஒரு கட்டு. அதே மாதிரி பேக் சைடில் நல்லா கொஞ்சம் துணி ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் அளவுக்கு பிடிச்சிங்கன்னா இது சுருங்கும். இது அப்புறம் தண்ணியில் போட போட வாஷ் பண்ண சுருங்கிடும் இந்த கிளாத்து. நமக்கு லூஸ் வேணும், குழந்தைங்களுக்கு டைட்டாக இருக்குன்னா இந்த டக்ஸை எடுத்து விட்டுக்கலாம். அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா பிடிச்சி வைக்கிறது துணி. அவ்வளோதாங்க முடிஞ்சுது. இதை அடிச்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். நம்ம கேர்ள்ஸ் வெஸ்ட்டு அடித்து முடிச்சிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபினிஷ் பண்ணியாச்சு. எப்படி தாங்க வரும். இது உருட்டி அடித்து சைடெல்லாம் அடிச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஓப்பன் வேணுன்னா ஏதோ ஒரு சைடில் ஓப்பன் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது குழந்தைக்கு. அதனால தான் நான் அப்படியே விட்டுட்டேன். ஓப்பன் வேணும்னா நீங்கள் ஓப்பன் வச்சுக்கலாம். இந்த டக்ஸு மட்டும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் அடிக்கணும். பேக் சைடும் நான் அடிச்சிருக்கேன் ரெண்டு. நான் இவ்வளோ லென்த்துக்கு அடிச்சிருக்கேன். எங்கள் பாப்பாவோட ஃபிட்டிங் அளவுக்கு நான் பார்த்து அடிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் குழந்தையோட ஃபிட்டிங் பார்த்து அதுக்கு தகுந்தாப்படி அடிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, கேர்ள்ஸ் வெஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இது மாதிரி மேலும் வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீ அடுத்த பாடத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.